அஷ்டவர்க்கம்னு சொல்லி சில மந்திர பிரயோகங்கள் இருக்குது. அது வந்து தொடாமலேயே சில மந்திரங்களை சொல்லி வியாதியை குணமாக்கக்கூடிய நுட்ப ரகசியங்கள் அதுக்குள்ள இருக்குது.
ஓ! ச அப்படியா?
அவங்கள வேண்டியவங்க அங்கே இருக்காங்க, அவங்க வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா சும்மா அவருடைய நகத்தை மட்டும் வெட்டி எடுத்துடுவாங்க. எப்படி அவரிடம் நோயாளிடமிருந்து நோயை பிரிக்கிறோமோ அப்படி கணவனையும் மனைவியும் கூட பிரித்து விடுறாங்க இந்த மாந்திரிகத்தில். இவர் இங்கேருந்து எப்படியாவது போய் அந்த மயிலை பிடிச்சிடலாம் அப்படின்னு போயிட்டே இருக்காரு. அதை பார்த்தபடியே போயிட்டு இருக்காரு. எவ்வளோ தூரம் நடந்துச்சுங்கிறதெல்லாம் போகருக்கு ஞாபகத்தில் இல்லை. திடீர்னு பார்த்தா பழனி மலையில் போகர் நிற்கிறார், மயில் கொண்டு அங்கே விட்டுட்டு. இப்போ அங்கே முருகன் இருந்துக்கிட்டு அப்பனே வான்னு கூப்பிட்றாரு. பொன்னூசி திறவுகோல்னு வர்மக்கலையில் இருக்குது, அதை அவங்க அக்கு பங்க்சர்ன்ட்டாங்க.
அக்குபஞ்சர்,
தொடு வர்ம சிகிச்சை தான் அவங்க அக்கு ப்ரெஷர்.
அக்குப்ரெஷர்.
இங்கே நோக்கு வர்மம் இருக்குது, அவங்க ஹிப்னோதெரப்பின்ட்டாங்க.
ம்.
இங்கே மெய் தீண்டா கால வர்மம் இருக்குது, அவங்க ரெய்கி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
இப்போ நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு பார்த்தா வர்மக்கலை. ஏன்னா வர்மக்கலை ஆசான் தான் உங்களுக்கு ஒரு டைட்டிலே இருக்குது. ஸோ வர்மக்கலை ரகசியங்கள், ஏன்னா இன்னைக்கு வர்மக்கலைங்கிறது நல்லதாகவும் சரி கெட்டதாகவும் சரி பெரிய அளவில் பரப்பப்படுது. ஸோ வந்து அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், வர்மக்கலை வந்துட்டு கெட்டதாக இல்லவே இல்லை, நன்மைதான் நன்மைதான்.
இல்லை, வர்மக்கலைன்ற பேரில் நிறைய போலியான அர்த்தங்கள் இருக்கு.
ஆ ஆமாம் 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 அது நான் உங்களுக்கு சொல்கிறேனே.
ம்.
முதல்ல வர்மக்கலைன்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல ஒரு தெளிவுக்கு வந்துடுவோம்.
ம்.
அதன் பிறகு இதை கெடுதலாகவும் பயன்படுத்துகிறாங்க சில பேர்.
ம்.
விஷயம் அறிந்தவர்களே பயன்படுத்தக்கூடும்.
ம். ம். ஓ!
அதாவது அந்த மெய் தீண்டா கால வர்மம்னு ஒரு வர்மம் இருக்குது.
ம். ம்.
அதில் சில மந்திர பிரயோகங்கள் இருக்குது. அஷ்டவர்க்கம்னு சொல்லி சில மந்திர பிரயோகங்கள் இருக்குது. அது வந்து தொடாமலேயே சில மந்திரங்களை சொல்லி வியாதியை குணமாக்கக்கூடிய நுட்ப ரகசியங்கள் அதுக்குள்ளே இருக்குது.
ஓ! ச அப்படியா? ஆ.
அது மெய் தீண்டா கால வர்மம்னு சொல்லி அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் உள்ளது.
ஆ.
அந்த அதில் தாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோடைய அடிப்படையாக உள்ளது. அது அதை மாந்திரீகமாக மாற்றி, அதுதான் மாந்திரீகம், இங்கிருந்து போனது தான் அது. ஆனால் அது தவறான வழியில். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அதாவது இப்போது நோயாளி படுத்த படுக்கையாகவே இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்காருன்னு வைங்க. அவரால் வந்துட்டு இப்போ என்னை பார்க்க இங்கே வர முடியாது. இப்போ அவருடைய அட்டண்டர், அவங்கள வேண்டியவங்க அங்கே இருக்காங்க, அவங்க வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா சும்மா அவருடைய நகத்தை மட்டும் வெட்டி எடுத்துடுவாங்க, அல்லது சீவும்போது அந்த முடி இருந்துச்சுன்னா அந்த முடி எடுத்துடுவாங்க. ஸோ அது மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க. அந்த மணி மந்திர ஔஷதம், அதாவது இந்த இதுதான் மணி, இந்த நகை க இதுதான் வெட்டின நகம்தான், நோயாளியோடைய அந்த நகம்தான் மணி.
ஓ!
இப்போது அவரை பீடித்திருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் பொல்யூஷன், அதாவது அந்த வியாதி வியாதி தொற்று அவரை விட்டு விலகணும். அதற்குன்னு சொல்லி ஒரு மூலிகை சாறு இருக்குது. இப்போ ஒரு சின்ன பவுலில் இந்த நகத்தை வச்சு அந்த மூலிகை சாறை பிழிஞ்சு அந்த நகத்து மீது விட்டு இப்போது பேதன மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதை அந்த பேதன மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க இப்போது அவரை விட்டு அந்த அந்த நோய் தொற்று அவரை விட்டு விலக ஆரம்பிக்கும்.
அப்படியா? ஆ.
அங்கே இருக்கவர் எங்கேயோ இருக்கவர்,
நீங்க சொல்றது வந்து ஏதோ மேஜிக்கலா இருக்கே சார்.
ஆமாம் சார், ஆமாம், அங்கேயோ இருக்கவருக்கு அது அப்படி நடக்கும்.
ஆ, ஆ. ம்.
ஸோ அப்படி அவரை அவர் அது விலகுது பாருங்கள். அந்த பேதன மந்திரம் ஜெபிக்கும் பொழுது அவரை பிடித்திருந்த அந்த நோய் தொற்று அவரை விட்டு விலகுது.
ம், ம்.
ரைட்டா? விலகி தனியாக வந்திருக்கும். அதை மாரண மந்திரம் ஜெபித்து இங்கிருந்தே மாரண மந்திரம் ஜெபித்து அதை அதை ஃபீஸ் போக வச்சுருவோம்.
ம், ம். ம். இல்ல இப்போ அது நடைமுறையில சாத்தியமா?
கேளு கே நான் சாத்தியம் சார், சாத்தியம்.
ஆ. ஆ, ஆ.
இப்போ இதைத்தான் மாந்திரிகம், இது தாந்திரிகம், நன்மை மட்டுமே செய்யக்கூடிய விஷயம்.
ம், ம். ஓ!
இப்போ இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. உச்சாடனம் இருக்குது, மோகனம் இருக்குது, பேதனம் இருக்குது, மாரணம் இருக்குது, அக்ரூஷணம் இருக்குது, வித்வேஷனம் இருக்குது, இப்படி எட்டு அஷ்டவர்க்கம்னு. ஸோ இப்போ இதைத்தான் எப்படி அவரிடம் நோயாளிடமிருந்து நோயை பிரிக்கிறோமோ அப்படி கணவனையும் மனைவியும் கூட பிரித்து விடுறாங்க இந்த மாந்திரிகத்தில். கணவனினுடைய நகத்தையும் மனைவி நகத்தையும் போட்டு அப்போ அதில் அந்த அதுக்குன்னு உண்டான அந்த சீந்தில் சாறு பிழிந்து அந்த பேதன மந்திரத்தை ஜெபிக்க கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பொருந்தா உணர்வு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரியக்கூடிய வாய்ப்பு மாந்திரிகமாக மாறிடுச்சு. அது உண்மைதான் சார், நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ அது அது ஒரு வகையில் இருக்குது. சரி, இப்போ இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது என்ன என்னன்னு முதல்ல பார்த்து, வர்மம் அப்படிங்கிற வார்த்தை வன்மம்ங்கிற ர வார்த்தையுடைய ரகார திரிவு
ஓ! ம், ம், ம்.
உங்களுக்கு புரியுதா?
புது தகவல் தான்.
அப்போ வன்மம் அப்படின்னா என்ன?
ஆ.
கடும் கோபம், ஆ பழி வாங்கக்கூடிய உணர்வு மிகுந்த கோபம், ம் அதுதான் வன்மம் அப்படின்னு சொல்கிறோம்.
கடும் கோவம். ஆமா. ம்.
கோபம், வன்மம்னா கடும் கோபம், ம் ரொம்ப உக்கிரமான கோபம்.
ரொம்ப உக்கிரமா. ம்.
வள்ளல் பெருமானார் அருட்பா எழுதும்போது சிவபெருமானை நோக்கி பாடுறாரு, என்னையே இந்த பாடுபடுத்துறியே இறைவா, என் மீது உனக்கு என்ன வர்மம் சொல்லு அப்படின்னு. இன்னும் தய இவ்வளோ பாடுபடுத்திட்ட, இப்போ கூட என் மேலே உனக்கு தயவு வரலையா? இன்னும் தயவு வரவில்லையா, என் மீது உனக்கு என்ன வர்மம் சொல்லையா அப்படின்னு அழுறார் இறைவனை பார்த்து. ஸோ அப்போ வர்மம்னா வன்மத்தினுடைய ரகார திரிவு அப்படின்னு சொல்லி. அப்போ வர்ம கலைனா கோபக்கலைன்னு ஆகி போயிடுது. ஆமாம், என்னது கோபக்கலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போது காடுகளுக்கு தவம் இயற்ற போகிறாங்க சித்தர்கள். இப்போ காட்டில் போய் தவம் செய்யும் பொழுது ஒரு பத்து நாளாக ஒரு சிங்கம் ஒரு புலி சாப்பிடலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆட்கொல்லி மிருகம் ஒரு பசி கோபத்தில் இருக்குது, சரிதானே? இப்போ இவங்க ஒரு குகைக்குள்ளேருந்து வெளிப்பட்டு தூரத்தில் ஏதோ ஒரு அருவி ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கே போய் கொஞ்சம் தண்ணி குடிப்போம் அப்படின்னு எழுந்து போகும்போது புதற்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பசி கோபத்தில் இருக்கக்கூடிய ஆட்கொல்லி மிருகம் அவங்க மேலே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ரொம்ப வலிமையாக இருக்கும். இவங்க உடல் வலிமையற்றவர்களாக இருப்பார்கள், மன வலிமை இருக்கும். ஆனாலும் மெதுவாக தட்டினாலும் அது மூர்ச்சையாகி கீழே விழணும். அதற்கான நுட்ப ரகசியங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத தவத்தில் உணர பெற்றார்கள்
ம். ம். ஓகே.
ஞானிகள், சித்தர்கள்.
இப்போ அத வந்து மருத்துவமா இப்ப மாறி மாறி இருக்கு.
இந்த வரேன் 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 இந்த சொல்கிறேன் சார்.
ஆ.
மூணு ஸ்டெப்பு.
சரி, சரி.
மூணாவது ஸ்டெப்பு தான் மருத்துவம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, பசி கோபத்தில் இருக்கும் ஆட்கொல்லி மிருகங்களின் பசி கோபத்திலிருந்து தங்களை தற்காத்து கொள்வதற்கான நுட்ப ரகசியங்களை தவத்தில் உணர்ந்தாங்க.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது படி, எப்பயாவது அரிதாக நாட்டுக்குள்ளே வருவாங்க.
ம்.
நாட்டுக்குள்ளே வரும் பொழுது மனிதர்களுடைய கோபத்தில் சந்திக்க நேரிடுது. ஆமாம், அப்போது அவர்களின் கோபத்திலிருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும், தேவைப்பட்டால் எதிர் தாக்குதல் நிகழ்த்தி அவர்களை வீழ்த்தவும் உண்டான நுட்ப ரகசியங்கள் அடங்கிய விஷயம்தான் இந்த வர்மக்கலையினுடைய ரெண்டாவது படி. இதுதான் மார்ஷியல் ஆர்ட்னு வந்துடுது இங்கே. சரிதானே? ரைட். அடுத்து மூணாவது தான் மருத்துவம். இப்போ இந்த மூன்றாவது மருத்துவம் என்னென்னா, மருத்துவங்கிறது எங்கே வருதுன்னா, முதல்ல ஆட்கொல்லி மிருகத்தோட கோபத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு, மனிதர்களின் கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, ஆமாம்.
தற்காத்துக்கிறதுக்கு. தற்காப்பு கலையா மாறுது.
மூணாவது இறைவனின் கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளணும், தற்காத்து கொள்ளணும். அப்போது எங்கெல்லாம் அற அற நிலையை அற வழியை மீறுறானோ மனுஷன், அப்பெல்லாம் இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகிறான். அதனால் நோயை பரிசாக பெற்று துன்புறுறாங்கிறது தான் சித்தர்களுடைய கோட்பாடு. அப்போ மிருகத்தின் கோபம், மனுஷன் கோபம், இறைவன் கோபம், மூன்றிலிருந்தும் தற்காத்து கொள்வதற்கும் மாட்டிக்கிட்டாக்க நோய்வாய்ப்பட்டு விட்டால் தகுந்த பரிகாரங்களை செய்து நுட்பங்களை செய்து மீண்டு எழவும் உண்டான இந்த ரகசிய நுட்பங்களை எல்லாம் தவத்தில் உணர்ந்த சித்தர்கள் அதை வர்மக்கலைன்னு தொகுத்தாங்க. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம்னு ஒன்று இருக்குது. அதை தந்தது யார்? சித்தர்கள். இப்போ வர்மக்கலை மருத்துவம்னு ஒன்று இருக்குது, சித்தர்கள்.
அதையும் சித்தர்கள்.
அப்போ சித்தர்கள் தந்த மருத்துவம் சித்த மருத்துவம்னு ஒரே வார்த்தை சொல்லிடலாமே. ஏன் வர்ம மருத்துவம்னு வர்மக்கலை மருத்துவம்னு தனியாக அது பிரியுது? அங்கே என்ன நுட்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கும்போது அவங்க தவம் ஏற்றுறாங்க. தவத்தில் நிறைய ரகசியங்கள் புரிய ஆரம்பிக்கும் அவங்களுக்கு.
ம்.
ஆ? வியாதி ஏன் வருது, எப்படி வருது, எங்கே வருது, அதுக்கு உண்டான தீர்வு என்ன, அதுக்கு உண்டான மூலிகைகள் என்ன, அந்த மூலிகைகளை எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அது எங்கே கிடைக்கும், அதை எப்படி சேமித்து வைக்கணும், அதை எப்படி எத்தனை நாளைக்கு சாப்பிடணும், என்ன பத்தியம், ஏ டு இசட் அவங்களுக்கு அந்த தவத்திலேயே வகியாக உணர்வாங்க அவங்க. அதை உணர உணர அவர்கள் கண்ணை மூடியபடியே சொல்ல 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 அருகில் இருக்கும் சீடர்கள் அதை குறிப்பெடுத்துக் கொள்வார்கள்.
ம்.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இது ஓடும் தவம். ரைட்டு. இந்த குறிப்பு எழுதிய இந்த ஓலைச்சுவடிகளை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கட்டினாக்க அது ஒரு பெரிய பண்டல் வரும். அதை கொண்டு போய் அதை ஒரு ஓரமாக வைப்பார். யார்? இந்த சித்தர். தினந்தோறும் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்போது ஒரு பெரிய கட்டு உண்டாயிருமா? ஆமாம். சித்தர்கள் எப்போவுமே காட்டுக்குள்ளே வசிக்கக்கூடியவர்கள் தான். எப்போயாவது ரேராக நாட்டுக்குள்ளே வருவாங்க, அவ்வளவுதான். சரி, இப்போ பெரும் கட்டு, ஆமாம், வைத்திய ரகசிய குறிப்புகள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் கையில் இருக்குது. இதை காட்டுக்குள்ளே யூஸ் ஆகுறது இல்லை. அப்போ இதை தூக்கிக்கிட்டு சித்தர்கள் நாட்டுக்குள்ளே வர்றாங்க. தகுந்த ஆன்மாவிடம், தகுந்த நபரிடம் இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி தூக்கிக்கிட்டு வர்றாங்க. அந்த நபர் எதிர்படும் பொழுது அதை அவர் அந்த குறிப்பிட்ட நபரை தேர்ந்தெடுத்து அவர்கள்ட்ட இந்த இதை கொடுத்துட்டு தூக்கி போட்டு திரும்ப காட்டுக்குள்ளே தவமியற்ற போயிடுறாங்க. இதை கிடைக்க பெற்ற நாட்டுக்குள்ளே வசிக்கக்கூடிய மனிதர் இதை படித்து பார்க்குறாரு. அதில் கூறிய வழிகாட்டியபடி மருந்துகளை சேகரிக்கிறாரு, பதப்படுத்துகிறாரு, வச்சிருக்காரு. வியாதியஸ்தர்கள் வர்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாரு, வியாதி குணமாகுது பாருங்க. இது சித்த வைத்தியம். சித்தர்களே நாட்டுக்குள்ளே வர்றாங்கல்ல, அப்போ நோயாளிகள் எதிர்பட்டா தட்டியோ அடிச்சோ ஒரு குத்து குத்தியோ ஆசீர்வாதம் செய்தோ ஏதோ ஒரு வகையில் நேரடியாக சித்தர்களே கொடுத்த தீட்சை இருக்குது பாருங்க, தீர்வு இருக்குது பாருங்க, அதுதான் வர்மக்கலை மருத்துவம். இப்போ நான் நான் இப்போ வர்ம புள்ளிகளை நான் அந்த உச்சியிலேருந்து ஆரம்பித்து உள்ளங்கால் வரைக்கும் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இதை யாராவது நான் இல்லை இல்லை ஒவ்வொரு பார்ட்டும் எனக்கு இன்னும் இன்னதுதான் தெரியணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நல்லபடியாக சொல்லுங்கள். தொட்டு உணர்த்திடுவோம், தொட்டு உணர்த்திடுவோம் முன்னாடி.
அது தொடர்ந்து பேச
இப்போ நான் ஓர வாய் வார்த்தையாக சொல்லிடுறேன்.
ஆ
திலர்த்த காலம், பட்சி வர்மம், பட்சி நேம வர்மம், கொண்டை கொல்லி வர்மம், சீருங்கொல்லி வர்மம், பிடரி காலம், பேன்கொல்லி வர்மம், பொற்சை வர்மம், செவிக்குற்றி காலம், சுண்ணாம்பு காலம், அண்ணான் காலம், ஒட்டு வர்மம், உறக்க காலம், மந்திர காலம், நட்சத்திர காலம், உள்ளொளி வர்மம், காக்கட்டை வர்மம், விலங்கு வர்மம், இழிபிழி வர்மம், நேர் வர்மம், அனுமன் வர்மம், விசுத்தி வர்மம், அடப்ப வர்மம், சிறிய அத்திச்சுருக்கி காலம், வலிய அத்திச்சுருக்கி காலம், களவர்மம், மழவர்மம், வழவர்மம், நங்கனா பூட்டு, பூணூல் வர்மம், வாயு காலம், கச்சை வர்மம், எட்டல் வர்மம், பூண்டல் வர்மம், நட்டல் வர்மம், அப்புறம் கிண்ண மூட்டு வர்மம், அப்புறம் அப்படியே வந்தால் உள்தொடை வர்மம், மேல் தொடை வர்மம், உள்மூட்டு வர்மம், சிரட்டை வர்மம், நாய்த்தலை வர்மம், நரித்தலை வர்மம், கொம்பேரி வர்மம், படங்கால் வர்மம், உப்புக்குற்றி வர்மம், கல்லிடை காலம், தண்டு வர்மம், கண்கலக்கி வர்மம், இழிபிழி வர்மம், மோஸ்ட்லி சொல்லிட்டேன். ஆ ஆனால் நூற்றி எட்டு வர்மம், தொடு வர்மம் தொண்ணூற்றி ஆறு, படு வர்மம் பதினெட்டு, இப்படி நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டு எந்த வர்ம புள்ளியில் எப்படி ஆற்றல் பிரயோகம், என்ன முத்திரை வச்சு எப்படி ஆற்றல் பிரயோகம் பண்ணணுங்கிறது தான் வர்மக்கலை வைத்தியம். இங்கே பாருங்கள், கத்திரிக்கோள் மாறலாக தச நாடிகள்னு இருக்குது.
ஓ!
ஆமாம், தச நாடிகள்ங்கிறது கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பட்ட பெற்ற உயிரோட்ட பாதை.
அப்புட்ன்னா என்ன?
அந்த அது அதாவது தசநாடிகள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த தசநாடிகள்ங்கிறது பத்து நாடி, அது கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பட்டிருக்கு. இந்த கால் கட்டைவரலேருந்து அந்த அந்த விலங்கு வர்மத்துக்கு அந்த கைக்கு போகுது, இந்த கால்லேருந்து இந்த கைக்கு போகுது, இப்படி பத்து நாடிகள் போகுது. உயிரோட்ட பாதை பத்து நாடிகள் கத்திரிக்கோள் மாறலாக அமை, அதை மெரிடியன் வே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த யார்? சீன மருத்துவர்கள். நல்லா கவனிச்சிங்க சார், சீன மருத்துவர்கள் மருத்துவம் ஃபுல்லாகவே வர்மக்கலையிலேருந்து போன ஒரு சப்ஜெக்ட் சார்.
ம்.
போதி தர்மர் இங்கிருந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர், சீனாவில் போய் செட்டில் ஆகி திரும்பவே வரவில்லை.
ஆமா.
ரைட்டா? இங்கே உள்ள இந்த வர்ம வித்தைகளை அங்கே போய் போதிக்கிறார். அது தற்காப்பு கலையாகவும் வைத்தியமாகவும் பயன்படுது.
ம். ஆமா.
போகர் சித்தர் சீனாவில் பிறந்தவர், சீனா சீனத்தில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு முருகன் அழைக்கிறார்.
ஓ!
ஆமாம், சீனாவிலேருந்து வர்றாரு அவர் இளமை காலத்தில்.
இது புது தகவலா இருக்கே சார்.
ஆமாம் சார், போகர் சித்தர் சீனர்.
ஆ, ஆ. ம்.
அந்த கதை அது வேணால் அது ஒரு எபிசோடாக ஓடும்.
<laughs>
ஆமாம், இப்போ போகர் சித்தர் வந்து அவரோட ஒரு கிராமத்தில், சீன கிராமத்தில் ஒரு மரத்து அடியில் ஒரு ஒரு படுக்கையில் படுத்திருக்கார். கட்டிலோ மெத்தையோ இது பெஞ்சோ போட்டு படுத்திருக்கார். படுத்திருக்கும்போது அவர் நெஞ்சை வந்து ஏதோ அமுக்குது. ஒரு அரை தூக்கத்தில் இருக்கார். சிறு பையன் போகர் சித்தர்.
ம்.
கண்ணை திறந்து பார்த்தா அழகே உருவான ஒரு மயில் அவர் நெஞ்சில் உட்காந்துருக்கு.
ம், ம், ம்.
பிரம்மாண்டமான அழகான மயில். இதில் ஒரு டக்குன்னு அது மேலே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு பாசம் ஒரு வசியம் ஏற்படுது. உடனே அப்படி அப்படி கையை நீட்டுறாரு, அது அங்கேருந்து பறக்குது.
ம்.
பறக்கும்போது இப்போது அதை ஃபாலோ பண்ணி போகிறாரு போகிறாரு ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் இவர் கண்ணு கெட்டுற தூரத்தில் உள்ள ஒரு மலைமுகட்டில் போய் உட்காருது. இவர் இங்கேருந்து எப்படியாவது போய் அந்த மயிலை பிடிச்சிடலாம் அப்படின்னு போயிட்டே இருக்கார். அதை பார்த்தபடியே போயிட்டு இருக்காரு. கிட்ட போய் பிடிக்க போகிற சமயத்தில் அங்கேருந்து அது எஸ்கேப் ஆகி மீண்டும் போய் பறந்து அடுத்த மலை மலைமுகட்டில் உட்காருது. இப்படி எவ்வளோ நாள் நடந்துச்சு, எவ்வளோ தூரம் நடந்துச்சுங்கிறதெல்லாம் போகருக்கு ஞாபகத்தில் இல்லை. திடீர்னு பார்த்தா பழனி மலையில் போகர் நிற்கிறார், மயில் கொண்டு அங்கே விட்டுட்டு.
ம்.
இப்போ அங்கே முருகன் இருந்துக்கிட்டு அப்பனே வான்னு கூப்பிட்றாரு. அப்பனே வான்னு கூப்பிட்ட உடனேயே இவருக்கு ஓதாமல் உணர்ந்தார் தமிழை. தமிழை யாரு?
ம். போக.
போகர் சித்தர். அப்பனே, முருகனுடைய அப்பா யாருன்னு புது புராண இதிகாசம் சொல்லுது.
சிவன்.
சிவனை. ரைட்டு தானே? சிவனுடைய சித்த அவதாரம் தான் போகர்.
ஓ! ம், ம்.
அப்போ அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா? போன போக்கில் அடிச்சுட முடியாது. சாட்சி இருக்கா? சார் கேட்பார், சாட்சி கேட்பார். ஆமாம். ம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ நான் சொல்ல போகிறது யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு சேர்ந்ததோ அவர்களெல்லாம் என் அருளை பெற்றவர்கள்னு சப்தகாண்டத்தில் போகர் சித்தர் சொல்கிறார். குருமுகத்தான் ஏதோ ஒரு வழியில் எப்படியோ சொல்ல இந்த ரகசியம் யாருக்கெல்லாம் புரிந்ததோ அவர்களெல்லாம் என் அருளை பரிபூரணமாக பெற்றவர்கள் அப்படின்னு போகர் சித்தர் சொல்கிறாரு. இப்போ இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் போகரின் அருளுக்கு பாத்திரமாகறாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், இப்போ அத்தனை சித்தர்களும் என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் போகர் குறிப்பிட்ட முருகனை மட்டுமே இந்த பதினெட்டு சித்தர்களில் பதினேழு சித்தர்கள் வாழையை தியானித்து, வாழையில் தான் காளையினுடைய டீன் பருவம், அதான் வாழைப்பெண், அது பாலாம்பிகான்னு சொல்லுவாங்க. பாலாம்பிகா கிட்ட தான் இந்த சித்த வித்தைகளை பெற்றாங்க, வரமாக பெற்றாங்க. ஒரே ஒருத்தர் வித்தியாசமாக முருகன் டெண்டே பெற்றவர் வந்துட்டு போகர் சித்தர். இப்போ முருகனுடைய சிலையை நவபாஷாணத்தில் செய்கிறார். யாரு? நவபாஷாணத்தில் செஞ்சு அதை ஒரு உயிருள்ள முருகனாக்குறாரு. முதுகெலும்புக்கு பதிலாக தண்டத்தை வைக்கிறார். அந்த கதை பெரிய கதை, அதை சொல்கிறதுனாலும் சொல்கிறேன். அது அதுக்கு உயிர் எப்படி வந்துச்சுங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ அதை வச்சு அதனுடைய வலது காதில் அந்த சிலையை பூர்ணமாக்கி பிரதிஷ்டை பண்ணி வலது காதில் பிரணவம் மோதி அதை உயிர் உண்டாக்குகிறார். அது போகர் சித்தர். உயிருள்ள முருகனாக இப்போ இருக்கிறார். அது பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி. இப்போ அந்த சுவாமியோட அப்பா யாரு? இந்த நவபாஷாணத்தினுடைய அப்பா முருகனுடைய அப்பா யாரு? அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு மக்களுக்கு? நான் நான் தான் சிவன், சிவனின் சித்த அவதாரம். உங்களுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆ அப்போ இந்த நுட்பத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். நீங்கள் ஒரு முறை போகிறேன்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டீங்கன்னா சிவனேன்னு நூ ஆயிரம் முறை கேட்ட கூப்பிட்டதுக்கான இது உண்டு, பலன் உண்டு அப்படின்னு போகிற சித்தர் இலக்கியம் சொல்லுது. ரைட். அவர் சீனாவில் பிறந்தவர். சீனாவில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக முருகனிடமிருந்து பெற்று தமிழை உணர்ந்து சித்த வித்தைகளை உணர்ந்து வர்மக்கலை வித்தைகளை உணர்ந்து திரும்ப அடிக்கடி ககன மார்க்கமாக வான் மார்க்கமாக சீனாவுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. அடிக்கடி போயிட்டு வர்றாரு. என்ன அப்படி அவர் சீனாவுக்கு போனப்பெல்லாம் இங்கே உள்ள தமிழ் கலையான இந்த வர்மக்கலை வித்தையை அங்கே சொல்லிக் கொடுக்குறாரு.
ம்.
நான் சொல்கிறது ஆ அப்போது அங்கே அது குங்ஃபு, கராத்தே, குபுடு என்னென்னமோ பேர் சொல்கிறாங்கல்ல என்று தர் அந்த தற்காப்பு கலைகளாகவும் வைத்திய முறைகளாகவும் அவ அவர்கள் இப்போ நீங்கள் பாருங்களேன், அந்த ஊதுபத்தி சாமி கும்பிட்றதெல்லாம் கூட நம்ம இது இதை சார்ந்த மாதிரி தான் இருக்கும்.
புரியுது. ஆமாமா. ம்.
ஆமாம், இங்கே மணி அடிக்கிறோம், அடித்தா ஒரு ஒரு ரீங்காரம் வருமா இல்லையா? மணி அடிக்கிறதோடைய தன்மையே அதுதான். மணியினுடைய ஓசையே ஓம்காரம் தான். சங்கின் ஓசை ஓம்காரம் தான்.
ஓங்க.
அங்கே மணிக்கு பதிலாக ஒரு பவுல் வச்சுருக்காங்க, சிங்கிங் பவுல்னு. அதை சுற்றுறாங்க, இல்லாட்டினா தட்டுறாங்க, அதுவும் ஓம்கார சப்தம் தான் எழுப்புது. ஸோ அப்போது இந்த ஓம்காரத்தை பற்றி ஒரு சப்ஜெக்ட் பேசுவோம், அப்புறம் அதையும் ஞாபகப்படுத்தி கேட்டுக்கங்க. அப்போது இப்போ போகர் சித்தர் வந்துட்டு இங்கேருந்து கொண்டு போய் அங்கே சேர்க்க சேர்த்த இந்த வித்தைகள், போதி தர்மர் இங்கிருந்து தமிழராக பிறந்த சீனாவுக்கு, அவர் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை, அங்கேயே இருந்து செய்த கற்றுக் கொடுத்த வித்தைகள், இதெல்லாம் அவங்க சேர்த்து தான் சீனா சீன தேசத்தில் வர்மக்கலையினுடைய ஒரு பகுதி என்னது, பொன்னூசி திறவுகோல்னு வர்மக்கலையில் இருக்குது. அதை அவங்க அக்கு பங்க்சர்ன்ட்டாங்க.
அக்குபஞ்சர். ம்.
தொடு வர்ம சிகிச்சை தான் அவங்க அக்கு ப்ரெஷர்.
அக்குப்ரெஷர். ம்.
இங்கே நோக்கு வர்மம் இருக்குது, அவங்க ஹிப்னோதெரப்பின்ட்டாங்க.
ம்.
இங்கே மெய் தீண்டா கால வர்மம் இருக்குது, அவங்க ரெய்கி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
சொல்ற புரியுதா? அப்படி இங்கே உள்ள விஷயங்கள் எல்லாம், ஆனால் அங்கே நிறைய இடைச்சல்கள் ஏற்பட்டு விஷயங்கள் தப்பாக போச்சு. இங்கே பாருங்கள், வர்ம புள்ளிகள் நூற்றி எட்டு தான்.
ம்.
இப்போ அவங்க அக்கு பாயிண்ட்ஸ் எவ்வளோன்னு கேளுங்க, எந்த ஆளும் உறுதியாக சொல்ல முடியாது. மூவாயிரத்தி ஐநூறு தாண்டினதுங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வரிசையாவா குத்த முடியும்? அதில் ஏதோ ஒன்று உண்மையாக குத்த குத்தப்பட்டு ஏதாவது வேலை செஞ்சால் தான் ரைட் தானே? அப்போது இதுதான் இந்த வர்மக்கலை தான் இன்றைக்கி சீனாவில் பல்வேறு வைத்திய முறைகளாகவும் தற்பாக்க தற்காப்பு கலைகளாகவும் பெயர் பெற்றிருக்கு.
ம். சரி.
தமிழர்கள் இதை இதை என்னது இதை போற்ற இந்த வித்தையை இந்த கலையை பாதுகாக்க தவறிவிட்டார்கள். இதை சீன தேசத்தவர்கள் அழகாக கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், மீண்டும் இதை வந்துட்டு தமிழ் மக்கள் வந்துட்டு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி அவ்வளோதான். ம்.